அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தமிழர்களின் அடையாளங்களில் பனைமரமும் ஒன்று. தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் அதிக அளவில் பனை மரங்கள் வளர்கின்றன. இந்தியாவில் உள்ள பனை மரங்களில் எண்பது சதவீதம் தமிழகத்தில்தான் வளர்கின்றன. பனைமரத்தின் பெருமைகளை எடுத்துரைக்க எழுதப்பட்ட நூல் தாள விலாசம் ஆகும். யாழ்ப்பாணத்தில் உள்ள நவாலி என்ற ஊரைச் சேர்ந்த சோமசுந்தர புலவர் என்பவர் இயற்றினார். நம் முன்னோர்கள் வாழையை விட இன்னும் கூடுதலாக பயன்படுத்தியது பனை மரத்தை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்பு வரையில் டூரிங் திரையரங்கம் அமைய பனை மரங்கள் தான் அதிகம் பயன்பட்டன. பனை மூலம் தயாரிக்கப்பட்ட துடைப்பங்களை தான் பயன்படுத்தினர். கோடை காலங்களில் பனை விசிறிகள் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கும். தற்சமயம் பார்த்தோம்னா எங்கோ சில இடங்களில் சில பேர் மட்டும்தான் பயன்படுத்துகின்றனர். பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பதநீர், பனை நுங்கு, பனங்கிழங்கு இவையெல்லாம் இன்றும் மக்கள் விரும்பி சாப்பிட்டு வருகிறார்கள். பனங்கற்கண்டு இருமலுக்கும் சளிக்கும் சிறந்த மருந்தாகும். நாகரிகம் வளர வளர பழங்கால மனிதர்கள் இயற்கை சீற்றங்கள்ல இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள பரந்து விரிந்து இருக்கும் பனை ஓலைகள் உதவியுடன் குடிசை அமைத்து கொண்டு வாழ ஆரம்பித்தார்கள். தமிழக வரலாற்றின் தொடக்கத்திலிருந்தே பனை மரங்கள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது என்பது இதன் மூலம் தெரிகிறது. நாராய் நாராய் செங்கல் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக் கூர்வாய் செங்கால் நாராய் பழந்தமிழ் இலக்கியத்தில் நாரை விடு தூது என்ற நூலில் அதன் ஆசிரியரான சத்திமுத்தி புலவர் தனது நிலை குறித்து மனைவிக்கு சொல்ல நாரையை தூது போகச் சொல்லி பாடுகிறார். அப்போது அதன் வாயான அழகை பிளந்த பனங்கிழங்கு போல இருப்பதாக சொல்கிறார். தென்னையை வைத்தால் பலன் கண்டு செல்வார்கள், பனையை நட்டால் பார்த்துவிட்டு செல்வார்கள் என்பது ஒரு பழமொழி. ஒரு பனை மரத்தை உருவாக்க அவ்வளவு காலம் எடுக்கும். பனைமரத்தின் பலன்கள் பல. இப்பனை மரங்கள் நம் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் திறன் கொண்டவை. அதனால்தான் நம் முன்னோர்கள் இம்மரங்களை நீர்பிடிப்பு பகுதிகளில் உருவாக்கினார்கள். நாம் மழைக்காலங்களில் அறுவடை செய்யும் நீரை இது நிலத்தடி நீருக்கு கொண்டு சேர்க்கும். மழை மேகங்களை ஈர்த்து மழை தரும் வல்லமையும் மரத்துக்கு உண்டு. மழைக்காலங்களில் இடிதாங்கியாகவும் இருக்கும் திறன் உள்ளது. மேலும் பனை மரத்தின் நிழலில் அனைத்து பயிர்களும் விளையும். இவ்வளவு பலன் பூமிக்கு தரும் மரம், மனிதனுக்கும் பலன் தரும் கற்பக விருட்சகம்.
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற பழமொழி யானைக்கு மட்டுமல்ல, பனை மரத்துக்கும் பொருந்திதான் போகிறது. எந்தவித செலவுமின்றி வளர்ந்து நிற்கும் பனை மரங்கள் குறைந்தது அறுபது வருடங்களுக்கும் மேல் வாழும். வேர் முதல் நுனி வரை பனையின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு பயன் தருபவை. இதனாலேயே கேட்டதை கொடுக்கும் கற்பகத் தருவோடு ஒப்பிட்டு பூலோகத்து கற்பகத்தரு என்கின்றனர் நம் முன்னோர். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் முப்பது கோடி பனைமரங்கள் இருந்தன. தற்போது வெறும் ஐந்து கோடிக்கும் குறைவாகத்தான் உள்ளது. அந்த மரங்களும் அழிவின் விளிம்பில் நிற்கின்றன. வெயில் காலத்தில் நம்மை பாதுகாக்க இயற்கை தந்துள்ள வரப்பிரசாதம் இந்த பனை மரங்கள் என்று சொல்லலாம். பனை உடலுக்கு ஊட்டத்தை அளித்து குளிர்ச்சி தருவது. நுங்கு, பதநீர், பனம்பழம், பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, மட்டை, ஓலை, பனை கருக்கு, பனைப்பால், முற்றிய மரம் என பனையில் இருந்து கிடைக்கும் அனைத்து பொருட்களுமே மருத்துவ குணம் வாய்ந்தவை. அவ்வளவு ஏன், தமிழ் மொழியின் எழுத்துக்கள் முதன் முதல்ல பதியப்பட்டது பனை ஓலையில்தான். பனை மரம்தான் தமிழரின் அடையாளம். மண் அரிப்பை தடுக்கும் இயற்கையான அரணாக நம் முன்னோர் இதனை வயல் வரப்புகள்லையும் குளம், கால்வாய்கள், ஆற்றுப்படுகைகளிலும் கடலை ஒட்டிய பகுதிகளிலும் வளர்த்தனர். நம் நாட்டின் இயற்கை செல்வங்களுள் சிறப்பானது பனை செல்வம். இதை வற்றாத புதையல் என்றே கூறலாம். ஒரு பனை குறைந்தது முப்பது அடி உயரத்திற்கு வளர்வதோடு பல உயிரினங்களுக்கு இருப்பிடமாக கூடுகளை அமைத்து தங்களது இனத்தை விருத்தி செய்யவும் எதிரிகளிடமிருந்து காக்க உதவும் அரணாகவும் இருக்கிறது. அணில்களும் எலிகளும் பார்த்தோம்னா பனைமரத்தில் கூடு அமைத்து வாழ்கின்றன. உயரத்தில் பறக்கும் பறவைகளான பருந்துகளும் வானம்பாடி பறவைகளுக்கும் இருப்பிடமாகவும் பனை இருக்கின்றது. பனை ஓலையின் நுனியில்தான் தூக்கணாங்குருவிகள் தங்களின் அழகான கூடுகளை வடிவமைத்து கூட்டாக வாழ்கின்றன. பனை மரங்களில் வாழும் இந்த பறவைகள்தான் பகல் பொழுதில் வயல்களில் இருக்கின்ற பூச்சிகளையும் கூட்டு புழுக்களையும் உண்டு விவசாயத்திற்கு பார்த்தோம்னா பல நன்மைகளை செய்கின்றன. பனை மரத்திலிருந்துதான் எட்நூத்தி முப்பத்தி நாலு விதமான பொருட்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு கிடைக்கின்றன. பனை ஓலையில் வைக்கப்படுகின்ற பொருட்கள் எளிதில் கெட்டுப்போகாது. சில கோயில்களின் தல விருட்சமாகவும் பனை மரம் விளங்குகிறது. பழந்தமிழ் இலக்கியங்களின் தாய் வீடு பனை ஓலைதான்.
பனை ஓலைகளில் பதிவு செய்யப்பட்டிருந்த பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயருக்கும் இடையே நிலவிய உன்னதமான உறவை அறிவுலகம் நன்கறியும். பழந்தமிழரின் செய்தி பரிமாற்றங்களுக்கு பனையோலைகளே பெரிதும் பயன்படுத்தப்பட்டன. யானைகளின் தும்பிக்கைகள் கருத்த பனை மரங்களைப் போல உறுதியாகவும் நெடிதுயர்ந்தும் காணப்பட்டதாக பழைய இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தமிழ் மூவேந்தர்கள்ல சேர மன்னர்கள் பனம்பூ மாலை சூடி மகிழ்ந்தவர்களாவர். பனைமரமே தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். சுனாமி போன்ற கடலின் சீற்றங்களையும் தடுத்து நிறுத்துகின்ற இயற்கை அரண்களாகவும், பசியை போக்கி பல்வேறு உணவு வகைகளை படைக்கின்ற அருஞ்சுவை அமுத சுரபிகளாகவும், வாழ்வின் தேவைகளுக்காக நூற்றுக்கணக்கான பயன்பாட்டுப் பொருள்களை தயாரிக்க மூலப்பொருள் கொடுக்கும் சூழல் நல தொழிற்சாலைகளாகவும், பழந்தமிழ் இலக்கியங்களை பல தலைமுறைகளுக்கு பயிற்றுவித்த பல்கலைக்கழகங்களாகவும் பனை மரங்கள் விளங்கின, விளங்குகின்றன. கொஞ்சம் கூர்ந்து பார்ப்பவர்களுக்கு பனை மரங்கள் அரிய வரங்கள். அப்படி பார்க்காதவர்களுக்கு அவை வெறும் மரங்களே. சோ இவ்வளவு பயன்களை தரக்கூடிய இத்தகு பெருமை வாய்ந்த பனை மரங்களை நட்டு வளர்த்து அடுத்த சந்ததிகள் பயன்பெற வழிவகுப்போம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.